இன்னைக்கு காதல் வாழ்க்கையில உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி தரும்.
இந்த ஒரு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா கண்டிப்பா நல்ல நாளான்றது. வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இறைவன் அருள் பரிபூர்ணமா கிடைச்சி எல்லாரும் வாழ்வில் எல்லா வளங்களும் பெற ஆண்டவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. உங்க நலனை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நாங்க நலமாவே இருக்கோம். என்னென்ன ஆச்சரியங்கள் நமது ராசிக்கு இன்றைய தினம் காத்திருக்கின்றன, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அனைத்தையும் விரிவாக நமது ராசி பலன் நிகழ்ச்சியில் காண்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் 25 மார்ச் 2022 வெள்ளிக்கிழமை, பிலவ வருடம் பங்குனி மாதம் 11ஆம் நாள்ங்க. இன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி. இன்றைய தினம் கால பைரவர் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல பலன்களை தருங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு 3ஆம் இடத்தில் சந்திர பகவான் உள்ளார். மேலும் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவானுடன் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இது ஒரு மிகச்சிறந்த அமைப்பாகும். 5ஆம் இடத்திலிருந்து குரு பார்வை நமது ராசியின் மீது விழுவதால் இதுவும் நமது ராசிக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை வழங்குவதாக அமைகிறது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் உங்களது வாழ்வில் முன்னேற்ற பாதையை நோக்கி மேன்மேலும் வளர்வதற்கான ஒரு நல்ல வழிமுறைகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான தினமாக அமையப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றங்களுக்கான வழிகள் உங்களுக்கு மனதில் புதிதாக யோசனைகள் தோன்ற வழிவகுக்குங்க. இந்த தினம் பெரியவர்களின் ஆலோசனைகளும் உங்களது முன்னேற்ற பாதைக்கு நல்ல ஒரு வழி பிறக்கும். அதுக்காக இன்னைக்கு நீங்க ஒரு ஸ்டெப் முன்னாடி போகக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இப்போ உங்களுக்கு இருக்குங்க. அதை பயன்படுத்திக்கோங்க. இந்த தினம் உங்களுக்கு பண வருவாய் வெவ்வேறு வழிகளில் வந்து உங்களது பையை நிரப்பக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு வெவ்வேறு வழிகளில் உங்களுக்கு வருமானங்கள் பெருகும் ஒரு அருமையான தினமா இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. இன்றைக்கு நீங்க யாருடையும் தகராறு மட்டும் செய்யாமல் உங்களுக்கு தகராறு செய்யக்கூடிய எண்ணங்களை கைவிடுவது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல ஒரு உறவுகளை பாதிக்காத வண்ணம் உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமைத்து தருங்க. இன்றைய தினம் நீங்கள் முதலீடுகள் செய்யலாம். நல்ல ஒரு ஆலோசனைகளை பெற்று மியூச்சுவல் ஃபண்டு மற்றும் இதர பங்கு வர்த்தகம் போன்றவற்றில் கூட நீங்கள் முதலீடுகள் செய்யலாங்க. ஆனால் ஆலோசனைகளை பெற்று செயல்படுங்க. கண்டிப்பாக நீண்டகால அடிப்படையில் அதன் லாபம் தரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இன்னைக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ்கள் மூலமா உங்களுக்கு நல்ல நன்மைகள், மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினம் மாலை நேரத்துல உங்களோட நண்பர்களோட இருக்க மாதிரி நீங்க ஏதாவது பிளான் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் ஒரு பொன்னான நாளாக இன்றைய தினம் நீங்கள் உங்கள் நண்பர்கள் மூலமாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. இன்றைக்கு நல்ல ஒரு சக்திசாலிகள் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. இன்னைக்கு நல்ல ஒரு ஆற்றல் மிக்கவர்கள் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கிறதுனால கண்டிப்பா உங்களது காரியங்களை நீங்க திறம்பட வெற்றிகரமா நடத்தி முடிக்கக்கூடிய சூழ்நிலை இப்போது உங்களுக்கு இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு நண்பர்கள் மற்றும் ஆற்றல் மிக்கவர்கள் உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான தினமாக அமைப்பெறுவீங்க. வியாபாரத்தில் இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்ததை விட நல்ல வளர்ச்சிகள் இப்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு படி மேலே செல்லக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினம் வியாபாரத்தில் நடக்கும் நல்ல விஷயங்களை கண்டு உங்களது மனம் மகிழ்ந்து உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் மன மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த தினமா கண்டிப்பா அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்களுக்கு இன்றைய தினம் சந்தோஷங்கள் அதிகரிக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விடுமுறையை நீங்கள் திட்டமிடுவதற்கான நேரமா இது அமையுதுங்க.
வரும் விடுமுறைகளை நீங்கள் ஒரு பிளான் பண்ணி திட்டமிடுறதுக்கான நேரம் இப்பொழுது அமைந்திருக்கிறதுனால கண்டிப்பா நல்ல ஒரு பிளான் பண்ணி நீங்க டூர் போறதோ அல்லது இதர சில விஷயங்களுக்காக நீங்க பிளான் பண்ணிக்கலாம். இந்த தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு காதல் வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான தினம் அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு காதல் வாழ்க்கையில உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி தரும், உங்களுக்கு முன்னுரிமை தரக்கூடிய அளவிற்கு உங்களது மனம் கவர்ந்த காதல் இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பா காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் மகிழ்ச்சிகளை அதிகரிக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் எந்தெந்த விஷயத்துல வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கவனம் செலுத்த வேண்டி இருக்குதோ நீங்க ஒரு பிளான் போட்டு லிஸ்ட்டை போட்டு நீங்க செயல்படுங்க. எந்தெந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் நீங்கள் தோணுதோ அதில் மட்டும் கவனம் செலுத்தி அதில் மட்டும் முன்னுரிமை கொடுத்து நீங்கள் செயல்படுங்க. கண்டிப்பாக நல்ல வெற்றிகளை இன்றைய தினம் பெற முடியுங்க. இன்றைய தினம் சில முக்கியமான வேலைகளை நீங்க உங்களுக்கான நேரத்துக்காக நீங்க ஒத்தி வைக்கலாம். ஆனாலும் அதற்கான நீங்கள் ஒத்தி வச்சாலும் உங்களுக்கான நேரங்களை இன்னைக்கு நீங்க பயன்படுத்த முடியாம போக வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு திருமண வாழ்வில் சில சில பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நல்ல தினமாக இன்றைய தினம் அமைக்கப்பெறுங்க. அதனால கண்டிப்பா உங்களுக்கு மனமகிழ்ச்சியான ஒரு இனிமையான தினமாக இன்னைக்கு கண்டிப்பா அமையுங்க. இன்றைய தினம் இறை வழிபாடு செய்யலாங்க. இறை வழிபாடு உங்களுக்கு மிகுந்த நன்மையை தரக்கூடியது அமையுங்க. முக்கியமா நமது துலாம் ராசி அன்பர்கள் இன்றைய தினம் காலபைரவர் வழிபாடு செய்யலாங்க. காலபைரவர் வழிபாடு செய்யறதுனால உங்களது தடைகள் நீங்கி உங்களது மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய, உங்களது காரியத்தில் இருக்கக்கூடிய சில திருஷ்டிகள் போகக்கூடிய ஒரு சிறந்த தினமா நீங்க அமைக்க பெற முடியுங்க. எனவே காலபைரவர் வழிபாடு இன்றைய தினம் தாராளமாக உங்களுக்கு நல்ல நன்மையை தருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனமாக இருங்க. சிறு சிறு பிரச்சனைகள், உடல் உபாதைகள் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் இருந்தால் அதுக்கான நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து நீங்க ஆரம்ப நிலையிலேயே சரி செஞ்சுக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு இனிமையான நாளாக அமைய பெறுவீங்க. ஒரு நிதி சிக்கல் இல்லாத, ஒரு பணத்தட்டுப்பாடு இல்லாத ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைய பெறுவீங்க. இன்றைய தினம் வயதில் மூத்தவர்கள், அதாவது மூத்த குடிமக்களுக்கு மிகவும் ஒரு இனிமையான நாளாக அமையும். நீங்கள் சிறு சிறு உடல் உபாதைகள் இருந்தாலும் அதை நீங்கள் ஆரம்ப நிலையிலேயே சரி செய்து கொள்ளுங்கள். நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கிட்டு உங்க வேலைகளை, வழக்கமான வேலைகளை பார்க்கலாம். உங்களுக்கு நிதி சிக்கல் இல்லாத ஒரு பண வருமானம் பெருகக்கூடிய, நினைத்த பொருட்களை வாங்கக்கூடிய, கடன் தொல்லை இல்லாத ஒரு அருமையான தினமா கண்டிப்பா இன்னைக்கு அமையுங்க. அதுக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமா இருக்குங்க.
இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற இன்றைய தினம் நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் மஞ்சள்ங்க. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 2ங்க. இன்றைய தினம் இந்த குடும்ப வீட்டு பெரியவர்கள் இன்றைய தினம் மிகவும் மகிழ்ச்சியாக உங்களது குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய சூழல் உண்டுங்க. இன்றைய தினம் அனைவரும் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உங்களது பேச்சை கேட்டு நடப்பதன் மூலமாக இன்றைய தினம் வீட்டு மூத்தவர்கள் இன்றைய தினம் உங்களது குடும்பத்தை எளிதாக வழிநடத்துவீர்கள். மிகவும் திறம்பட வழிநடத்தக்கூடிய, அதன் மூலமாக நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புதிய புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே வியாபாரம் மிகச்சிறந்த நல்ல ஒரு வெற்றிகளை பெற இன்றைய தினம் அது நல்ல ஒரு வாய்ப்பாக அமையுங்க. இன்றைய தினம் நீங்கள் என்னென்ன எதிர்பார்க்குறீங்களோ எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு அருமையான தினம் அமைப்பறதுனால இன்றைய தினம் நீங்கள் எல்லா விதமான முயற்சிகளிலும் உழைப்பையும் இன்றைய தினம் போடுவதற்கு தயங்காதீங்க. கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினம் நீங்கள் விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. சில எலக்ட்ரானிக் கூட்ஸோ இல்லை ஏதாவது உங்களுக்கு ரொம்ப நாளாக விருப்பப்பட்டிருந்த பொருள் இப்பொழுது உங்களுக்கு வீடு வந்து சேரக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைய பெறுவீங்க. அதிலும் குறிப்பாக பெண்களுக்கு விரும்பிய பொருளை வாங்குவதன் மூலமாக மிகவும் ஒரு மகிழ்ச்சியான தருணமாக இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் மிகவும் ஒரு சந்தோஷமான நாள்னு சொல்லலாங்க. நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆளுந்து அழுத்த மறந்துடாதீங்க. இன்றைய தினத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சற்று பிசினஸ்ல அலைச்சல்கள் இருந்தாலும் நல்ல ஒரு லாபங்கள் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் விடாப்பிடியாக இருப்பீர்கள். ஒரு கொள்கை பிடிப்போடு செயல்படக்கூடிய ஒரு தினமாக அமைப்பெறுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சக்சஸான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய அண்டை வீட்டார், பக்கத்து வீட்டார் மற்றும் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. யாருமே இன்னைக்கு உங்களுக்கு அகேன்ஸ்டா நடந்தக்கூடிய சூழ்நிலை இல்லைங்க. எனவே அதை நீங்க இன்னைக்கு பயன்படுத்திக்கங்க. கண்டிப்பா உங்களது லட்சியத்தை நோக்கி நீங்க அடைய முடியும். உங்களது லட்சியத்தை நீங்க இன்னைக்கு வேறு விதமான ஆங்கிள் பார்த்து நீங்க இன்னைக்கு அப்ரோச் பண்ணலாம். உங்களுக்கு தேவையான உதவிகள் இன்றைய தினம் கிடைக்குங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்வதற்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பா நல்ல நன்மைகளே உண்டுங்க. இந்த தினம் உங்களுக்கு தன்னம்பிக்கை கண்டிப்பாக நல்ல வெற்றிகளை தரும். நீங்களே உங்களை நம்புங்க. கண்டிப்பா நல்ல ஒரு முயற்சிகள் வெற்றிகளை தருவதாக இன்றைய தினத்தை நீங்க மாற்றிக்க முடியும். அதனால் உங்களுக்கு கண்டிப்பா ஒரு மகிழ்ச்சியான நாளாக இன்றைக்கு அமையுங்க. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். மேலும் நமது வீடியோவை பற்றியான நல்ல ஒரு கமெண்ட் உங்களுக்கு இருந்ததுன்னா அப்படின்னாலும் எந்த விதமான கமெண்ட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் தவறாமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நமது வீடியோ குவாலிட்டி அதை இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவியாக இருக்கும். மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை நாளை சந்திக்கிறேன். அதற்கு முன்பாக நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே பண்ணிக்கோங்க. நமது வீடியோக்கள் சுட சுட உங்களுக்கு கிடைக்க மறக்காம பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்தி விடுங்க. Thank you friends, have a wonderful day.